Hey guys, welcome to my channel. Yes, இந்த Toyota Aqua car பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. ஐம்பத்தி ஒரு மாதத்துக்கு இன்னும் லீசிங் காசு கட்ட வேண்டியிருக்குது. லீசிங்கோடையே நீங்கள் எடுக்கணும் எடுக்கலாம், அல்ல நீங்கள் ஃபுல் பேமெண்ட் பண்ணியும் இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். இந்த கார் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் கையில் கேஷாக எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம், முப்பது லட்சம் போடலாம். இருபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் நீங்கள் அவருக்கு ஃபஸ்ட்டு டவுன் பேமெண்ட்டை கேஷாக கொடுத்துட்டு ஆல்ரெடி லீசிங்கோட நிற்கிது. இன்னும் ஐம்பத்தி ஒரு மாதத்துக்கு ஒரு அமௌண்ட்டு கட்ட வேண்டியிருக்குது. அந்த அமௌண்ட் எவ்வளவு கட்டணும், அப்படி கட்டி முடியும் போது எவ்வளவு டோட்டல் லீசிங் மட்டும் கட்ட வேண்டி இருக்குது, அந்த லீசிங்கும் கையில் கொடுக்குற காசையும் சேர்த்தா தான் இந்த காருடைய மொத்த பெறுமதி வரும். அது எல்லாமே உங்களுக்கு நான் கிளியராக அப்படியே உங்களுக்கு விளங்குற போலேயே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ லாஸ்ட்டில் எல்லாம் சொல்லி முடிச்சா அப்புறம் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் இந்த காரை விற்பனை செய்கிறக்கிட்ட கண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு தாரேன். நீங்கள் கதைச்சு லீசிங் அப்புறமா இந்த காரை எடுக்கிற சம்மந்தமெல்லாம் நீங்கள் நேரடியாக இதை விற்பனை செய்யக்கூடிய கதைக்கலாம். வாங்க இந்த லீசிங்கோட நிற்கிற டொயோட்டா ஆக்வா காரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்களை போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு முதல்ல லைக் பண்ணிவிட்டு வாங்க போகலாம். இந்த காருடைய கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா ஆக்வா இதுதான் இந்த காருடைய மாடல். கலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெட் கலரில், அதுவும் ஒரு அடிக்கிற மாதிரி கலர் இல்லாமல் சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசெண்டான ஒரு லுக் கொடுக்கக்கூடிய ரெட் கலர்லாம் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. ஒவ்வொரு ஆட்களுக்கு ஒவ்வொரு கலர் ஆசை, அதுபோல் இந்த காரும் சில பேருக்கு பிடிக்கும். ரெட் கலர் நல்ல நீட்டாக விற்பனைக்காக நிற்கிது. இது எப்போ தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேனுஃபேக்சர் எப்போ பண்ணப்பட்டிருந்தால் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட டூ தௌசண்ட் தேர்ட்டீன் இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் கரெக்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் இப்போ வரையும் ஜெனுன் மைலேஜ் உங்களுக்கு ஓடி இருக்குது. ஏபிஎஸ் அப்புறம் நல்ல புதிய பேட்டரி போட்டிருக்காங்க. கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் குட் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் வெளிப்பக்கம் எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷன்லாம் விற்பனைக்காக இருக்குது. ஓகே, அதெல்லாம் நீங்கள் அப்புறம் பார்ப்போம். இந்த காரோட அமௌண்ட்டை பார்ப்போம். இந்த காரை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன போல தான் இது லீசிங்கோடைய அப்படியே விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் அப்படியே லீசிங் நீங்கள் கட்டுறன்னு சொல்லியே அவங்களுக்கு எடுக்கலாம் அப்படியே, அல்லது காசு கூட இருந்தால் நீங்கள் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கலாம். இந்த காருக்கு நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் நீங்கள் இருபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் அவருக்கு நீங்கள் கையில் கேஷாக கொடுக்கணும். கொடுத்துட்டு ஒரு லட்சத்தி பதினையாயிரம் படி, ஒன் லேக்ஸ் ஃபிஃப்டீன், ஒரு லட்சத்தி பதினையாயிரம் படி உங்களுக்கு ஐம்பத்தி ஒரு மாதத்துக்கு இன்னும் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. அப்படி நீங்கள் ஒரு லட்சத்தி பதினையாயிரம் படி ஐம்பத்தொரு மாதத்துக்கு எவ்வளவு லீசிங் மட்டும் கட்ட வேண்டி இருக்குது டோட்டல் பார்த்தா ஐம்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா உங்களுக்கு லீசிங் காசு மட்டுமே கட்ட வேண்டி இருக்குது. திருப்ப சொல்கிறேன், ஐம்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா லீசிங் மட்டுமே கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, அப்போ இந்த காருடைய பெறுமதி எவ்வளோன்னு பார்க்கணுன்னு சொன்னால் இந்த லீசிங் காசு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, அதோட அவர்கிட்ட கையில் கொடுக்குற டவுன் பேமெண்ட், இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் இந்த காருடைய மொத்த பெறுமதி வரும். அப்படி பார்க்கும்போது அவர்கிட்ட கையில் கொடுக்குற, ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு இருபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ப்ளஸ் இந்த ஐம்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம், இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் இந்த காருடைய மொத்த பெறுமதி வரும். இந்த ரெண்டையும் கூட்டும்போது வார மொத்த பெறுமதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி எட்டு லட்சத்தி அறுபதுனாயிரம் ரூபா வருது இந்த காருடைய மொத்த பெறுமதி. Eighty eight lakhs sixty thousand இந்த டொயோட்டோ ஆக்வா காருக்கு வார மொத்த பெறுமதி. ஓகே, இதுதான் ஃபிக்ஸ் ப்ரைஸாக என்று கேட்டிங்கன்னு சொன்னால் இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் கொடுக்குற அமௌண்ட்டை நீங்கள் வேணும்னா அவங்கள்ட்ட கதைச்சு காரில் எதுவும் பிள்ளைகள் இருந்துன்னு சொன்னால் நேராக போய் பார்த்து அதை கதைச்சு நீங்கள் அமௌண்ட்டை ஒரு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படி சம்திங் அவங்கள்ட்ட கதைச்சு நீங்கள் அதை குறைச்சி கொடுக்க பார்க்கலாம். அதை மாதிரியே மாதம் இவங்க கட்டுற அமௌண்ட், அதாவது சம்திங் ஒரு லட்சத்து பதினஞ்சு அப்படி கட்டுறாங்க தானே, அதை விட உங்களால் கூட கட்டலும்னு சொன்னால் நீங்கள் கூட கட்டி கட்ட வேண்டியிருக்கிற நாட்களை மாதங்களை குறைச்சிங்கன்னு சொன்னால் சில லீசிங் கம்பெனி நீங்கள் அதிகமாக கட்ட வேண்டியிருக்கிற மாதங்களை குறைச்சிங்கன்னு சொன்னால் அவங்க கொஞ்சம் டிஸ்கவுண்ட் தருவாங்க சில சில லீசிங் கம்பெனி. அதை நீங்கள் லீசிங் கம்பெனி கதைக்கும் போதும் அதிலே உங்களுக்கு சில டிஸ்கவுண்ட் கிடைக்க சான்ஸ் இருக்குது. எண்பத்தி எட்டு லட்சத்தி அறுபதுலேருந்து கட்ட நீங்கள் குறைச்சி இதை நீங்கள் எடுக்கலாம். ஓகே, மைலேஜும் பரவாயில்ல, கார் நீட்டாக நிற்கிது, இது எடுக்கலாம்னு நினச்சிங்கன்னு சொன்னால் உடனடியாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் ஃபோன் நம்பர் தரேன், நீங்கள் நேரடியாக கால் பண்ணி அவங்கள்ட்ட கதைச்சு இந்த காரை விற்பனை செய்ய இருக்கிறவங்களுடைய கதைச்சு நீங்கள் டீல் முடிக்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.